சமைத்த உணவுகளை நான் வந்து சாகடிக்கப்பட்ட உணவு, சமைத்த உணவு சாகடிக்கப்பட்ட உணவு, பச்சை காய்கறிகள் உயிருள்ள உணவு, அது உயிருள்ள உணவு. இப்போ சமைச்ச உணவு மறுநாளே நார ஆரம்பிச்சிடும், அழுக ஆரம்பிச்சிடும். ஒரு வெண்டைக்காவை, கத்திரிக்காவை, கோவக்காவை, நீங்கள் வெள்ளரிக்காவை அல்லது பீர்க்கங்காயை சமைச்சிட்டிங்கன்னா மறுநாளே நார ஆரம்பிச்சிடும், அழுக ஆரம்பிச்சிடும், கெட்டு போக ஆரம்பிச்சிடும், துர்நாற்றம் வீச ஆரம்பித்து விடும். மறுநாளே ஒரு 6-7 மணி நேரத்துக்கு மேலே தாங்காது அது. ஆனால் பச்சை அதே வெண்டைக்காய், பச்சை பீர்க்கங்காய், கோவக்காயெல்லாம் பச்சையாக வச்சுருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே அப்படியே இருக்கும். 10 நாளைக்கு அப்படியே இருக்கும். 10 நாளைக்கு அது பழுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அப்போ ஒரு கோவக்காய் வச்சுருந்தீங்கன்னா கோவக்காய் பழமாக மாற ஆரம்பிக்கும். பழமாகி அதன் பிறகு தான் அழுக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு தாங்கும். அந்த அளவு அந்த மாதிரியான ஒரு உயிருள்ள உணவை நாம் உட்கொள்ளும் பொழுது நமது உயிராற்றல் நமக்கு கிடைக்குது. ஒரு உயிர் நமக்கு உடம்புக்கு வந்த மாதிரி. நம்ம சமைச்சு சாப்பிடும்போது செத்துப்போன உணவை நம்ம சாப்பிட்றோம். செத்துப்போன உணவை சாப்பிடும்போது அது நமக்கு உயிரை தராது. செத்துப்போன உணவு நம்மை சாகடிக்கத்தான் செய்யும். நாம் உயிர் வாழ்வதற்கு உதவாது. சாகடிப்பதற்கான வேலையை தான் செய்யும். செத்துப்போன அந்த சமைச்ச உணவை சாப்பிடும்போது அது நம்மை சாகடிப்பதற்கான வேலையை தான் செய்ய தொடங்குகிறது. அதனால தான் என்ன ஆகுது, 40 வயசில் சுகர் வருது, வீசிங், ஆஸ்மான்னு வருது. ஆனால் அந்த நோய் வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருது. 40 வயசுல தான் அது முழுமை அடைகிறது, முற்று பெறுகிறது, முற்றிய நிலைக்கு வருகிறது. அப்பொழுது தான் அது சுகர் என்று நீங்கள் அறிகிறீர்கள், கண்டறிகிறீர்கள். அதே உணவு, அதே நோய் வந்து சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிடும். ஒரு புற்றுநோய்ங்கிறது சடார்னு 40 வயசுல டபக்குன்னு வராது. சின்ன வயசுலேருந்து அதற்கான ஆரம்பம் வந்துடுது. காரணம், இந்த சமைத்த செத்துப்போன உணவுகளை சாப்பிடுவதால் நாம் செத்து போவதற்கான வேலையை அது சின்ன வயசுலேருந்தே செய்யுது. அதுவே இந்த பச்சை காய்கறிகள் இருக்குல்ல, உயிருள்ள உணவு, இதை சாப்பிட்டீங்கன்னா அது உங்களை உயிர் வாழ வைக்கும். உயிர் வாழ்வதற்கான வேலையை தான் செய்யும் அது. உயிருள்ள உணவுகள் அது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நான் வந்து நம்ம பேச மாட்டேன்றோம். பேசுறதுங்கிறது வந்து பேசவே நமக்கு பிடிக்கல, பேசவே நமக்கு முடியலை, அந்த அளவுக்கு பேச. அதனால தான் புத்தகத்தை படிக்கிறோம், மொபைல் ஃபோனை பார்த்துட்ருக்கோம், டிவியை பார்த்துட்ருக்கோம். மனிதர்களே நம்ம விரும்புறதில்ல. மனிதர்களை பார்த்தா பேச வேண்டியிருக்கும் அப்படின்னு ஓடி ஒளியிறாங்க மனுஷங்க. அப்போ பேசணுங்கிற அந்த ஆசை இருக்குல்ல, அது உங்களுக்கு வரணும் அப்படின்னா பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. அதுவே சமைச்ச உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா சாகடிக்கிற மாதிரி தான் பேசுவீங்க. பேசுகிறாங்களே, சமைச்ச உணவுகளை சாப்பிட்டுட்டும் பயங்கரமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்கிறீங்களா? அவங்க பேச்சு எல்லாமே சாகடிப்பதற்காகத்தான். சாகடிக்கப்பட்ட அந்த சமைத்த செத்துப்போன உணவுகளை சாப்பிடுகிறவர்கள் அவர்கள் பேச்சும் பிறரை அவர்களுடைய உடம்பும் செத்துப்போன நிலைமை சாகடிப்பதற்கான பயணத்தில் ஆரம்பித்து விடும். நோய்கள் வர ஆரம்பித்து விடும், சாவதற்கான பயணம் ஆரம்பித்து விடும். அவர்களுடைய பேச்சும் என்னவாக இருக்கும் அப்படின்னா சாகடிப்பதாகத்தான் இருக்கும். மனிதர்களை இயற்கையை சாகடிப்பதாகத்தான் இருக்கும். பாருங்கள், உதாரணத்துக்கு இன்றைக்கி உலகத்தில் எல்லாரும் இந்த சமைச்ச உணவை தான் சாப்பிட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? மனிதர்களை சாகடிக்கிறாங்க. பல்வேறு காரணங்கள் மூலமாக முகமூடி அணிந்து வாகனம் ஓட்டுகிறேன் நான் என்று சொல்லிக்கொண்டு வாகன விபத்தின் மூலமாக 10 லட்சம் பேரை சாகடிச்சிடறானுங்க. அது மாதிரி வந்து நோய்களால் பல கோடி பேர் சாவறான். மனிதர்கள் தானே காரணம்.
காரணம். அதுபோல் இன்றைக்கி போர் மூலமாக சாவுறாங்க. போர் மூலமாக நிறைய பேர், ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு 1,00,000 பேர் போர்னால சாவுறாங்க. பல்வேறு இடங்களில் நடக்கிற போர்கள், குற்றங்களால் பல லட்சம் பேர் சாவுறாங்க. இப்படி மனிதர்கள் விபத்தினால, நோயினால், குற்றங்கள்னால, இப்போ அது மாதிரி ஆயுள் காலம் குறைஞ்சி போகுது. இப்படி இந்த செத்துப்போன உணவுகளை சாப்பிடுவதால் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, மனிதர்களை சாகடிக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்துடுது. சாகடிக்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அழிக்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, குண்டு போடணும், துப்பாக்கி போடணும், இன்றைக்கி அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ணி விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா என்ன, சாகடிக்கணும் மனுஷங்களை, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சாகடிக்கணும், என் நாட்டோட பாதுகாப்புன்னு சொல்லி காரணத்தை சொல்லி மனிதர்களை சாகடிப்பதற்கு எனக்கு ஒரு காரணம் கிடைத்து விட்டது. அப்படி இந்த சாதியெல்லாம் மனிதர்களை சாகடிக்கணுங்கிறதுக்காக தான். மதம் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? மதத்தின் பேரால் மனிதர்களை சாகடிக்கலாம். இந்த சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால தான், இந்த சாகடிக்கப்பட்ட செத்துப்போன உணவுகளை சாப்பிடுவதால் தான் இந்த மாதிரி எண்ணம்லாம் வருது. மனிதர்களை சாகடிக்கணுங்கிற எண்ணம் வருது. நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாகடிக்கணுங்கிற எண்ணம் வராது, வாழ வைக்கணுங்கிற எண்ணம் வரும். வாழ வைக்கணுங்கிற எண்ணம் வரும். உயிருள்ள உணவுகள் அது உங்களுக்குள்ளே போய் உயிராற்றலை தூண்டும், பேசணும்னு தோணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் பேச்சு. இன்றைக்கி ஏன் மனிதர்கள் அமைதியாக இருக்காங்கன்னா, பேசினான்னா சண்டை தான் வரும். சாகடிக்கணும், பிறரை அழிக்கணுங்கிற எண்ணம் தான் அந்த பேச்சில் வருது. அதனால தான் பேசாமல் இருக்காங்க. சமைத்த உணவுகளை சாப்பிட்டு விட்டு இன்று மொபைல் ஃபோனை பார்க்கிறார்கள், புத்தகம் படிக்கிறார்கள், கவனத்தை நான் டிவி பார்க்குறேன், மனுஷங்கிட்ட பேசவே பிடிக்கல, பேசினா சண்டை வரும். ஏன்னா அந்த மனிதர்களின் பேச்சுக்களில் அழிக்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். கெட்ட வார்த்தைகள் அது இது அழிக்கிற நோக்கம்தான் அதிகமாக இருக்கும். பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம்தான் அதிகமாக இருக்குது. அதனால பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். பேசாமல் இரு, இந்த டிவியை பாரு, இந்த புத்தகத்தை படி, இந்த மொபைல் ஃபோனை பாரு, கம்ப்யூட்டரை பாரு, வேலையை பாரு. 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்களே எதுக்கு? நீ பேசாத, வேலை பார்க்கலன்னா 8 மணி நேரம் நீ வேலை பார்க்கலன்னா தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருப்ப, சண்டையை வரவழைச்சிருவ. அதனால் போய் வேலையை பாரு, டிவியை பாரு, மொபைல் ஃபோனை பாரு, மனிதர்களோட பேசாத. கடந்த காலங்களில் ஏன் சண்டைகள் அதிகரிச்சுன்னா பேசுகிற நேரம் அதிகமாக இருந்தது. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர போராட்ட காலம் அதெல்லாம், அதுக்கு முன்னாடி நிறைய போர் நடந்தது, நிறைய போர் நடந்தது, நிறைய சண்டைகள், சாதி சண்டைகள், மத அந்த சண்டை, இந்த தெரு சண்டை, குடும்ப சண்டை. காரணம் என்னன்னா அப்போல்லாம் 8 மணி நேரம் வேலையே கிடையாது. நீ விருப்பப்பட்ட மாதிரி நீ தூங்குனா தூங்கலாம், பேசணுன்னா பேசலாம், வயலில் போய் வேலை பார்க்கணுன்னா பார்க்கலாம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா மனிதர்கள் பேசிக்கிட்டாங்க. அன்றைக்கி டிவி கிடையாது, புத்தகம் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் பேசி சண்டை போட்டுக்கிட்டு செத்துக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ இந்த 8 மணி நேரம் வேலை வந்து பார்த்தீங்களா, பள்ளிக்கூடம் வந்தது. பள்ளிக்கூடத்தை போய் படி, உன் கவனத்தை திசை திருப்புறாங்க. நீ சும்மா பேசினா சண்டை வரும், நீ வந்து படி, நீ வேலை பாரு, 8 மணி நேரம் வேலை பாரு, வேலையை பாரு, படிப்பை பாரு, நீ டிவியை பாரு, மொபைல் ஃபோனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கவனத்தை திசை திருப்பி விட்டாங்க. ஏன்னா இவன் பேசினாலே சண்டை தான் வருது.
அதனால் அப்போ கவனத்தை திசை திருப்பி தான் ஒரு அமைதியை ஏற்படுத்துகிறாங்க. நாம் பேசினாலே அது காரணம் என்னதுன்னா, சமைத்த உணவுகள், செத்துப்போன உணவுகள், நம்மை சாகடிக்கிற ஒரு உணவை நாம் சமைத்து சாப்பிடுகிறோம். நாம் சாக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே பயந்துக்கிட்டே சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது தான் பிறரையும் சாகடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அதனால் நாம் வந்து பேசணும், ஆனால் சண்டைகள் வரக்கூடாது, அமைதி இருக்கணுங்க. அதற்கு பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. அதுக்காக பேசாமல் இருக்காதீங்க. அதாவது இந்த சமைத்த உணவுகளை சாப்பிட்டு விட்டு அமைதியாக இருக்க வேண்டும் என்று தான் மனிதர்கள் அமைதிக்காக நமக்கு பேசாமல் கூட இருப்போம். எங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும்னா குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் பேசாமலும் இருப்போம். பேசாமல் இருக்கிறதுனால இந்த ஒற்றுமையாவது மிஞ்சுதே, அந்த அமைதியாவது மிஞ்சுதே. நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசி சண்டை போட்டு பிரிஞ்சு நாலாபுரமும் போகிறதுக்கு பதிலாக நாங்கள் பேசாமல் இருந்து அட்லீஸ்ட் அந்த ஒற்றுமையாவது மிஞ்சுதே, அந்த அமைதியாவது மிஞ்சுதே, கிடைச்சதை எடுத்துக்கோப்பா, இதுக்கு வேற பெருசாக ஆசைப்படாத. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம் எல்லாம் ஒன்றா பேசணும், பழகணும்னு நினைக்கிறோம். ஒரு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். இன்றைக்கி அப்பா அம்மாலாம் என்ன குழந்தைகளோட சந்தோஷமாக பேசி ஆடி பாடி விளையாடணும்னு நினைக்கிறோம். ஆனால் முடியலை. பேசினாலே சண்டை வருது, கருத்து வேற்றுமை வருது, விவாதம் வாக்குவாதம் வருது, சண்டைகள் வருது. அப்போ என்னடா இது மனித வாழ்க்கை? அப்போ பேசணும், சண்டை வரக்கூடாது, பிரிவு ஏற்படக்கூடாது, பாசம் அதிகரிக்கணும். பேச பேச பாசம் அதிகரிக்கணும். அப்போ நீங்கள் ஆரோக்கியத்தை தருகிற உயிருள்ள உணவுகளை, பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்கள். சாப்பிட்டீங்க, இந்த மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, ஆட்டுக்கறி மாட்டு அதெல்லாம் கொன்று தானே சாப்பிட்றீங்க. அப்போ அதை சாப்பிட்டா நீங்கள் அழிக்கணுங்க, சாகடிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும். இப்போ மாமிசத்தை சாப்பிட்டா அதையும் சமைச்சு மாமிசத்தையும் மாமிசமே சாகடிக்கப்பட்டு தான் வருது. அதையும் சமைச்சிடுறீங்க, மேலும் சாகடிக்கிறீர்கள். என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சாகடிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும். அந்த மாதிரி நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா இந்த சாகடிக்கணும், பிறரை அழிக்கணுங்கிற எண்ணம் வராது. மனிதர்களுடைய அந்த அழிக்கணுங்கிற எண்ணமே பச்சை காய்கறிகளை சாப்பிட்டால் வராது. வாழ வைக்கணும், உயிரோடு இருக்கணும், எல்லாரும் நம்ம கூட இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக ஆடி பாடி பேசி சந்தோஷமாக சிரித்து கெக்க பெக்கே கெக்க பெக்கே கெக்க பெக்கே அப்படின்னு ஒரே சந்தோஷமாக இருப்பாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒட்டுமொத்த மனித இனத்தோட சந்தோஷம், இந்த மனிதத்தின் பிரச்சனைகளுக்கு எனக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு பாருங்க. அந்த முதல் மனிதனாக நான் இருக்கிறேன் பாருங்க. இந்த மனித இனம் மனிதனாக முழுமையடையும் போது அந்த முதல் மனிதன் என்கிற இடத்தில் நான் இருக்கிறேன். அந்த விஷயத்தை நான் அப்போ அந்த ஒட்டுமொத்த மனித இனமே ஒரு விடிவை பிறக்குது அப்படிங்கும்போது எனக்கு ஏற்படுகிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அது இந்த மனிதர்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்கன்னா அந்த சந்தோஷத்தை நீங்களும் பெறணுங்கிறக்கா அந்த தகவலை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. உறவை விரும்புவீங்க. நீங்கள் பேசினாலே நல்லதாக தான் பேசுவீங்க.
சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் பேச்சில் பாசம், அன்பு எல்லாம் அழிக்கணுங்கிற எண்ணமே வராது. கெட்ட வார்த்தைகளே வராது. கெட்ட வார்த்தைகள் எப்போ வந்தது தெரியுமா? இந்த சாகடிக்கப்பட்ட சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது தான். உயிரற்ற அந்த உணவுகளை சாப்பிடும்போது தான் உயிரற்ற பேச்சுக்கள் தான் கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தைகள் என்பது உயிரற்ற வார்த்தைகள், சாகடிக்கப்பட்ட வார்த்தைகள், சாகடிக்கின்ற வார்த்தைகள் தான் கெட்ட வார்த்தைகள். கெட்டுப்போன வார்த்தைகள். எது கெட்டு போகும்? செத்து போனது தானே கெட்டு போகும். சமைச்ச உணவு கெட்டு போயிடும். அதுபோல் சமைச்ச உணவு உடனே கெட்டு போயிடும். அதே அந்த சமைச்ச உணவு தான் சில உணவுலாம் கைப்பட்டுச்சுன்னா உடனே கெட்டு போயிடும். சமைச்ச உணவுகள் கைப்பட்டுச்சுன்னா உடனே கெட்டு போயிடும். அந்த மாதிரி இந்த கெட்ட வார்த்தைகள் இருக்குல்ல, அது இந்த சமைச்ச உணவு சாப்பிட்டதுனால தான். மனிதரை சாகடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வார்த்தை வன்முறை, வன்முறை வார்த்தைகள், வார்த்தை ஆயுதங்கள். அதனால் நம்ம வந்து உயிருள்ள அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்டு அதன் அனுபவத்தை பெற்றிடுங்கள். அந்த கொடுப்பனை உங்ககிட்ட இருக்கா? இதற்காக தான் மனிதர்கள் போராடினாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையை அடையணும், இந்த மாதிரி இதுக்காக தான் மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த பேர் இன்னும் இந்த சமைச்ச உணவுகளுக்கு அடிமையாகி ஒரு வாட்டி தான் நீங்கள் வாழ போகிறீங்க, இன்னொரு வாட்டி பிறக்க போகிறதில்ல. அடுத்த பிறவியில் பார்த்துக்கலாம், காய்கறிகளை சாப்பிட்லாம், இந்த பிறவியில் சமைச்ச உணவுகளை சாப்பிட்லாம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. அதனால் ஒரே பிறவி தான். உண்மைகளை தேடுங்க, சரியானவற்றை தேடுங்க. அந்த பச்சை காய்கறிகளை, உயிருள்ள உணவுகளை சாப்பிடுங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் தான் உள்ளே போயிருக்கேன். நான் 1% கூட உள்ளே போகல. இப்போ தான் வெண்டைக்காய், கோவக்காய் ஒரு வாரமாக அதை நான் வழக்கப்படுத்துகிறேன். தினசரி நான் சாப்பிட்டு விடுகிறேன். அது என்னை வந்து சுவை மூலமாக அடிமைப்படுத்தவில்லை, ஆரோக்கியத்தின் மூலமாக என்னை அடிமைப்படுத்துகிறது. அது தருகிற ஆரோக்கியத்தின் மூலமாக, அது தருகிற நன்மை மூலமாக அது என்னை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அற்புதமான உணவு முறை. பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்கள்.